சோஜன் அப்படின்னு எல்லாராலையும் அறியப்பட்ட RV Sojan இப்ப எங்களோட ஸ்டூடியோல இருக்காரு தமிழ் எஃப்எம்ல.
ம்
பியார் பிரேம பாட்டுல அவரோட நிறைய விஷயங்கள் பேச போறோம். இசைக்கும் அந்த நினைவுகளுக்கும் இந்த ஷோ ஸ்பெஷல் இல்லையா?
ம் ஆமா
ஓகே, வணக்கம் சோஜன்.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறேன்
ஒரு பாட்டு அல்லது ஒரு வீடியோ கண்டென்ட் அல்லது ஒரு விஷயத்தின் மூலமாக வந்து இந்த மேல வர்றவங்க இல்லாட்டி அந்த வெளிச்சத்துக்குள்ள வர்றவங்க வந்து ரொம்ப குறைவு.
ஆமா, கண்டிப்பாவே.
ஆமா, ஒரு சில பேருக்கு அந்த லக் இருக்கும்.
ம்.
இவருக்கு அந்த லக் இருந்துச்சு.
அப்ப அதிர்ஷ்டம் வந்து உங்க பக்கம் இருக்கு அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அந்த ஐடியா எப்படி வந்துச்சு சோஜனுக்கு?
அது வந்து எப்படின்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி சொன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு கொமனான விஷயம் வந்து ஃபேமிலியா சேர்ந்து பண்ணை என்ற இடத்துக்கு போயிடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அங்க போய் வந்து எல்லாருமே சந்தோஷமா அவங்க ஃபேமிலியோட வந்து கதைக்கிறது, கொள்றது, விளையாடுறது, சின்ன பிள்ளைகளை கூட்டிட்டு போய் அப்படி.
ம்.
அப்ப வந்து அங்க போனா இப்ப எங்களை மாதிரி வாலிப பாய்ஸ் எல்லாம் போய் என்ன பண்ணுவாங்க, அதேதான் நான் பாட்டுல பண்ணு
பண்ண பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்கள நிக்குது தன்னாலே, அதில் மஞ்ச சட்டை போட்டு கெட்டு மயக்க வந்தாலே.
அந்த உங்களோட இருந்த அந்த டீம் எப்படி நீங்க செட் பண்ணீங்க?
வந்து போன்ல ரெக்கார்ட் பண்ணிடு.
ஓகே.
இப்ப ஸ்டூடியோக்கெல்லாம் போய் நிறைய மினக்கடையில அதுக்கு லிரிக் பண்ணி போட்டு அந்த பீட் எடுத்துட்டு வந்து போன்லயே ரெக்கார்ட் பண்ணிட்டு வளமையா நாங்க டிக்டாக் பண்றாங்க. அப்ப வந்து கோப்பாய்க்கு போனோம்.
ஆமா.
கோப்பாய் ஏரியா இருக்கு. அங்க போனா கோயில் இருக்கு, அங்க உள்ள சூசியப்பர் கோயில் இருக்கு.
ஓகே.
அங்க வந்து ஃபெஸ்டிவல் டைம்.
ம்.
அப்ப வந்து எல்லாரும் சின்ன சின்ன குட்டி பாய்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஒரு வேலை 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 அது இதுன்னு சொல்லி இருந்தாங்க. அப்ப அவ்வளவு பேரையுமே கூட்டிட்டு வந்து இப்படி இருக்க வீடியோ செய்ய போறோம் பாருங்களா கேட்டோடனே அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம்.
ம்.
சரின்னு கூட்டிட்டு வந்து அதை ஒரு குட்டி வீடியோவா எடுத்துட்டு டிக்டாக்ல போட்டது.
நான் நினைக்கிறேன் 52 செகண்டோ 49 செகண்ட் தானே அது?
இல்ல 30 செகண்ட்.
மாமாதான் பின்னால் வராண்டா, எனக்கு லைசன்ஸ் கூட இல்லடா.
இலங்கையில அந்த பாட்டுக்கு எப்படியான வரவேற்பு எல்லாம் கொடுத்தாங்க இலங்கையில இருக்கிற மீடியா?
இலங்கையில இருக்கிற மீடியாஸ் எல்லாமே நல்ல சப்போர்ட். ஆனா ஃபர்ஸ்டா எடுத்து போட்டது வந்து அந்த வீடியோவை Tamil FM அந்த அந்த அக்கா என்ன அந்த அக்கா
சோஜன், பர்சனலா உங்களை பற்றி வெளியில இருக்கிறவங்களோட ஃபேன்ஸுக்கு, உங்களோட பாட்டு ரசிக்கிறவங்களுக்கு, உங்களோட அந்த எல்லா விஷயங்களையும் ரசிக்கிறவங்களுக்கு வந்து பர்சனலா சோஜன் யாரு?
என்ன பற்றின்னு சொல்லி சொன்னா, நான் வந்து டான்சர். சின்ன வயசுல இருந்தே டான்ஸ் தான் இந்த மெயினா இருந்தது.
பேபி வர்ற பாவம் பின்னால நான் வர்ற பாய செல்லு நம்பர் தர்ற என்ன கட்டி கட்டி மெதுவா.
ஓகே.
அதுக்கு பிறகு வந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கு, அருண் என்று சொல்லி, அவர் மியூசிக் பண்றவர்.
ஓகே.
மற்றது திலக்கண்டு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து லிரிக் பண்ணுவார் நல்லா. அப்ப அவங்களோட ஜாயின் ஆகி நம்ம போய் ஸ்டூடியோல இருந்து சும்மா அவங்க பாடிக்கொண்டிருக்க நாங்க தான் சும்மா பாடி போட்டது வந்து வைரல் ஆயிட்டு.
ஓகே, நீங்க அந்த பாட்டு போடும்போது எதிர்பார்த்தீங்களா இது இவ்ளோ மில்லியன் வியூஸ் போகும், இதன் மூலமா வந்து நான் அடுத்த கட்டம் இதுதான் என்னோட லைஃப் அப்படின்னு சூஸ் பண்ற அளவுக்கு நான் இறங்குவேன் அப்படின்னு சொல்லி ஆரம்ப கட்டத்துல உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சா?
ஒரு ஐடியாவுமே இல்லை. அதை போட்டோன்னே நான் யோசிச்சேன் என்னன்னு சொன்னா, ஜெஃப்னால இருக்கிற ஆட்கள் வந்து போய் அந்த பாட்டு இப்படி வந்து பண்ணையை பற்றி ஒருத்தன் பாடியிருக்கான்னு சொல்லி சொன்னா அங்க இருக்கிறவங்க போய் டிக்டாக் பண்ணுவாங்க. இந்த ஐடியா தான் நாங்க போட்டது.
நீங்க அந்த ஃபர்ஸ்ட் பாட்டை ஒரு 2 லைன் பாடி காட்டுங்களேன் எங்களுக்கு.
பண்ண பக்கம் பைக்கில் போனாலே பொண்ணுங்கள்லாம் நிக்கிது தன்னாலே, அதில் மஞ்ச சட்டை போட்டு கிட்டு மயக்க வந்தாலே, என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே சிக்கிலதான் சுத்த விட்டுட்டாலே, அவ மாவா போட்ட மச்சாங்க ஆரம்பிக்க வந்தானே, மாமா தான் பின்னால் வாராண்டா, எனக்கு லைசன்ஸ் கூட இல்லடா.
பட்டாசு பாலுவுக்கு எப்படி ஐடியா வந்துச்சு உங்களுக்கு திரும்ப?
இந்த பாட்டு இப்படி வைரல் ஆயினோன்னு வந்து அதிகளவான சப்போர்ட் தந்தாங்க
ம்.
ஆஹா.
மக்கள் வந்து. அப்ப நாங்கள் இந்த 30 செகண்டோடய அதை இதை வந்து நிப்பாட்டாம நாங்க வந்து ஃபுல் சாங்கா ஒரு ஒன்று பண்ணுவோம், புதுசா ஒன்று பண்ணுவோம் பண்ணிட்டு லிரிக் பண்ணி பாடி போட்டது.
ஓகே. ம்.
ஆனா இந்த பட்டாசு பாலுவை நாங்க பார்க்கும்போது அந்த தரம்ன்றது வந்து அவங்க சொல்ற மாதிரி இல்லாட்டி எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி அந்த இந்தியன் லெவல்ல வந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த எடிட்டர் யாரு?
நான் பட்டாசு பாலு செம்ம அத்தலான ஆளு, இவ பார்க்காம போனா நானு சுட்ட கரு பாடு. நீ எங்கடா போற மச்சா என் கதைய கேளு, இவ ஒவ்வொரு சீனு ஆனா என்னோட குயினு.
ஆனா இந்த பட்டாசு பாலுவை நாங்க பார்க்கும்போது அந்த தரம்ன்றது வந்து அவங்க சொல்ற மாதிரி இல்லாட்டி எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி அந்த இந்தியன் லெவல்ல வந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த எடிட்டர் யாரு?
சசிகரன் யோ என்று சொல்லி ஒரு அண்ணா, அவர் வந்து நிறைய எங்கட ஈழத்து படைப்புகள் நிறைய படிச்சிருக்கிறார். படங்கள் நிறைய படம், மற்ற ஷார்ட் பிலிம்ஸ் அப்படி நிறைய நிறைய ப்ராஜெக்டும் செஞ்சிருக்கார்.
யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு ஒரு ரொம்ப பெரிய அப்பர் ஃபேமிலி அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப லோ அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களோட லைஃபையும் பார்த்துக்கொண்டு அந்த வருமானத்தையும் பார்த்துட்டு இந்த மாதிரி இசைத்துறைக்குள்ள அல்லது இந்த மாதிரி ஒரு ஃபீல்டுக்குள்ள இறங்கி வேலை பண்றது என்ன மாதிரியான சவால்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குது?
பயங்கர கஷ்டம் தான் சொல்லணும். என்னன்னு சொன்னா எங்களுக்கு சொந்தமா ஸ்டூடியோ இல்ல. ஒரு ஒரு ஸ்டூடியோக்கு போய் ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லி சொன்னா நிறைய செலவாகும் இந்த காலகட்டத்துல.
ம். ம்.
இப்படி அவையும் அதை நம்பித்தான் இருப்பினும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
அப்ப நாங்க போய் அடிக்கடி அண்ணா இது எனக்கு செஞ்சாங்கன்னு கேட்கலாது.
ம்.
அப்ப நான் ஒரு குட்டி வீடியோ போடுறேன்டா கூட போய் காசு கொடுத்து அண்ணா எனக்கு சின்ன நான் ஒரு 30 செகண்ட்ல வந்து நான் ரெக்கார்ட் பண்ணணும்டா மணி கொடுத்து தான் செய்ய வேண்டி வரும்.
ம். ம். ம்.
அப்ப அது ஒரு சவால். இப்ப முந்தி மாதிரி இல்ல, கொஞ்சம் ஈஸி ஆயிட்டு. இப்ப நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ள இப்ப எந்த பாட்டு வைரல் ஆயினதும் சரி, மற்றது வந்து இப்ப வேற ரேப் சிங்கர்ஸ் யாழ்ப்பாணத்துல இருக்கிறாங்க வாய்சனாக்கள், அவங்களோட டேலண்டும் வந்து இப்ப இந்தியா லெவல்ல வரைக்கும் போயிட்டுது.
ம். ம். ஆமா. எஸ். ம்.
அப்ப அதை பார்த்தோன்னே எங்களோட யாழ்ப்பாணத்துல இருக்காங்க சரி, ஈழத்துல இருக்க எல்லாருமே தங்களோட பிள்ளைகளும் இப்படி வரணும்ன்ற ஒரு நோக்கத்துல வேற இடங்கள்லையும் கொண்டு போய் சேர்த்து இதண்டக்கூடிய மாதிரியும் இருக்கு.
ம். ம்.
அப்ப கஷ்டமும் இருக்கு, சந்தோஷமும்.
பட்டாசு பாலு ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்த்த ரீச்சுக்கு வந்துட்டு அல்லது போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்ன மாதிரியான கன்செப்ட் எல்லாம் கையில இருக்கு?
ஒரு ரேப் சாங் ஒன்று ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். கொழும்பு தான் அந்த அண்ணா மியூசிக் பண்றவர் வந்து மிருன் பிரதாப்னு சொல்லி ஒரு அண்ணாவோட,
ஆமா.
ஓகே.
அவரோட சேர்ந்து ஒரு ரேப் சாங் ஒன்று ஒர்க் போய் கொண்டிருக்கு. 2-3 ப்ராஜெக்ட் கழிச்சிருக்காங்க.
ஆனா இன்னும் வடிவா கன்ஃபார்ம் ஆகல. இப்ப நாங்கள் அதுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஒரு சின்ன விஷயம் இந்த சமூகத்தில இருந்து கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி என்ன விஷயத்தை எதிர்பார்க்கறீங்க?
அநேகமான ஆட்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்க.
ம்.
ஆனா சில சில இதுகள் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அந்த அந்த ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று நாங்கள் அவுட் பண்றோம்டா அதை ஃபுல்லா பாக்குறீல்ல, சும்மாவே மேலால பார்த்துட்டா இது இவங்க பண்ணியிருக்காங்க அது அப்படித்தான் இருக்கும் என்ற மாதிரி மெத்தாக்கட்டையும் சொல்லி அதை ஒரு ஒழுங்கான அதுக்கு பின்னால எவ்வளவு கஷ்டம் இருக்குன்றதை வந்து புரிஞ்சு கொள்றீல, டக்குன்னு தட்டி விட்டு போயிடுவாங்க.
ஆமா. ஆமா. ம்.
மற்றது வந்து சின்னதா ஒரு கட்டோ இல்லை ஏதோ ஒன்று போட்டோம்னா அதை பார்த்துட்டு அதை ஃபுல்லா பாக்குறீல்ல, அதுக்கு வந்து கீழே கொமெண்ட்ஸ் அடிக்கிறது.
ஓகே, நன்றி. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லதா நடக்கணும் அப்படின்னு சொல்லி Tamil FM சார்பா, நம்ம இந்த நிகழ்ச்சி சார்பா, பியார் பிரேம பாட்டு சார்பா உங்களுக்கு நாங்க விஷ் பண்றோம்.